அனைவருக்கும் வணக்கம். உடன்பிறப்புகளுடைய நீண்ட நாள் தவத்திற்கு நாளைக்கு வரம் கிடைக்க போகிறது. இன்றைக்கு ஆகிவிடுவார், நாளைக்கு ஆகிவிடுவார், நாளைக்கு மறுநாள் ஆகிவிடுவார் என்று கடந்த 6 மாத காலமாக பேசிக்கொண்டிருந்த அந்த பழம் இப்போது பழுத்திருப்பதாக செய்திகள் வர துவங்கியிருக்கிறது. சரியாக புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி நிறைந்த சந்திராஷ்டமம், நல்ல பிரதோஷ நாளில் நல்ல நேரம் 3:30 மணிக்கு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்க இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் அரசர் புரசலாக வந்து கொண்டிருக்கிறது. சில பேர் அஃபீஷியலாகவே எழுத துவங்கியிருக்காங்க. சில செய்தி ஊடகங்களும் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. நமக்கு இருக்கிற சோர்ஸ் எல்லாம் விசாரித்து பார்க்கும்பொழுது நாளைக்கு துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் வரப்போகிறது மட்டும் இல்லாமல் 3 அமைச்சர்களை எடுத்துட்டு 4 புதிய அமைச்சர்களை உள்ள தள்ள போறாங்கன்னா, இதுவரைக்கும் 33+1 33 அமைச்சர்களோட செயல்பட்டு கொண்டிருந்த தமிழ்நாட்டுடைய அமைச்சரவை 34 அமைச்சர்களாக செயல்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. யார் யாருக்கு பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது, யார் யாருக்கு புதுசாக கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
2021 திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற குரல் ஒலிக்க துவங்கியது. குறிப்பா தமிழ்நாட்டுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான் எங்களுடைய எதிர்காலம், எங்களுடைய வருங்காலம், அடுத்த முதல்வர், 2026 எங்களை வழிநடத்த போகிறவர் அப்படின்லாம் அந்த வார்த்தையெல்லாம் பதிவு பண்ணார். அப்புறம் மேடைகள்ல அங்கங்க எங்க ஐயா சின்னவரை எப்படியாவது அமைச்சராக்கணும், அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. சமூக வலைதளங்கள் இருக்கக்கூடியவங்களும் அவருக்கு ஏன் வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது அப்படின்னு பேசி வந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் அவருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டுச்சு. விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் வந்தது. விளையாட்டுத்துறை அமைச்சர் அவருக்கு ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம், ஒரு யங்ஸ்டர், விளையாட்டு மீது பெரிய ஆர்வம் கொண்டவர், அவர் வந்தா உலக அளவில் விளையாட்டுத்துறை உயர்ந்துன்னு சொன்னாங்க. அவர் வந்த பிறகு செஸ் ஒலிம்பியாட்டு, கார் ரேஸு இதெல்லாம் நடத்தியிருக்காரு. அதனால இந்த செஸ் ஒலிம்பியாட் மூலமாக, இந்த கார் ரேஸ் மூலியமாக உலக அளவில் சென்னை உற்றுநோக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி பல பேர் பேச ஆரம்பிச்சாங்க. இப்பொழுது கடந்த ஆகஸ்ட் முதல் வாரத்தில் எப்படியும் துணை முதலமைச்சர் ஆயிடுவாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. டேட்லாம் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அப்போ தான் போய் நேராக போய் ஐயா ஸ்டாலின் கேட்குறாங்க, இந்த மாதிரி உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்குறதுக்கான கோரிக்கை வலுத்திருக்காம, ஆக வலுத்திருக்கு இட்டு பழுக்கலை அப்படின்ட்டாரு. எது வலுத்திருக்கு பழுக்கலையா அப்படின்னு சொல்லி பத்திரிகையெல்லாம் ஷாக் ஆயிட்டாங்க. சரி ஐயா ரைமிங்க டைமிங்க ஏதோ சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்காரு போலன்னு சொல்லிட்டு எல்லாம் கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 22ஆம் தேதி இந்த மாதிரி துணை முதலமைச்சர் ஆக போறாரு, இன்னைக்கு மத்தியானம் 11:30 மணிக்கு அறிவிச்சிருவான்னு சொல்லிட்டாங்க. பத்திரிகையாளர் பரபரப்பாக போய் ஐயாட்ட போய் கேட்குறாங்க, ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின்ட்ட. ஐயா சொல்றாரு, இந்த மாதிரி துணை முதலமைச்சர் ஆக போறாங்கன்னு செய்தி வந்துகிட்டு இருக்க, ஆக எனக்கு வரல அப்படின்ட்டு போயிட்டாரு. என்னது உங்களுக்கு வரலையா, என்னையா அது அப்படின்னு ஒரு அது அந்த செய்தியும் அப்படியே அமுங்குச்சு. அவர் அமெரிக்காவுக்கு போறதுக்கு முன்னாடி அறிவிச்சுட்டு தாங்க போவார் அப்படின்னு ஆர்டம் சொன்னாங்க, அடிச்சு சொன்னாங்க. அமெரிக்கா போயிட்டு வந்தோடனே அறிவிப்பார் பாருங்க அப்படின்னாங்க. அதுவும் நடக்கலை. அப்புறம் தான் சொன்னாங்க, செந்தில் பாலாஜி வந்த பிறகு செந்தில் பாலாஜியோடு சேர்த்து அறிவிப்பது தான் திட்டமே. உதயநிதி ஸ்டாலினை மட்டும் அமைச்சராக்குனா ஒரு கேள்வி வரும், ஒரு விமர்சனம் வரும். வந்தாலும் சரி பண்ணிக்குவாங்க, வந்தாலும் அதை காதை முடிக்குவாங்க, அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, அது ஒரு விஷயம், என்னமோ பண்ணிட்டு போன்னு. செந்தில் பாலாஜியும் சேர்த்துட்டு கூடுதலாக அமைச்சரவையில் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டியிருக்கு, புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டியிருக்கு. பார்த்தீங்களா, நாங்கள் எப்படி அமைச்சரவை மாற்றிருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டுவதற்காக ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருத்தருக்கு தமிழ்நாட்டில் இந்த அமைச்சரவையில், இந்த அமைச்சரவை மாற்றத்தில் முக்கியமான ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட இருப்பதாக சொல்றாங்க. குறிப்பா உயர்கல்வித்துறை அமைச்சராக ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த, பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் அமைச்சராக ஆகலாம். இதுவரைக்கும் இந்த பட்டியல் சமூகத்தை பொறுத்தவரை ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜெயலலிதா அவருடைய ஆட்சியில் சபாநாயகராக்கி அழகு பார்த்தாங்க. இப்பொழுது அதுக்கப்புறம் அது பெரிய அளவில் வந்து அமைச்சரவையில் வச்சு அழகு பார்க்கல. ஆனால் முதல் முறையாக நாங்கள் அமைச்சரை வச்சு அழகு பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் ஒரு அமைச்சர் ஆகலாம்னு சொல்கிறாங்க. 3 அமைச்சர் பதவி காலி ஆகிறது உறுதி. அது யார் யார் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிந்திருந்தாலும் கூட, அரசர் புதுசாக தெரிஞ்சிருந்தாலும் கூட அதை சொல்ல முடியாத இடம். குறிப்பாக கடுமையான விமர்சனத்துக்கு உட்பட்ட, கடுமையான விமர்சனத்தை செய்து திமுக அரசுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்த ஒரு மூத்த அமைச்சருடைய பதவி காலியாகும், ஒசியாக அது காலியாகும்னு சொல்றாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இனிமேல் அவருக்கு ஓசியில் எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு. அவர்கிட்ட இருந்து ஒரு பதவி பறித்து இன்னொருத்தர் கொடுக்கப்பட்டு சொல்றாங்க. டெல்டா மாவட்டத்தை சார்ந்த யாருமே அமைச்சராக இல்லை, அதனால அங்க இருக்க ஒருத்தருக்கு, கும்பகோணத்து பக்கத்தில் இருக்க ஒரு தொகுதியை சார்ந்த ஒருத்தருக்கு அமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அதே போல விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியை சார்ந்த ஒருத்தருக்கு ஏற்கனவே மாவட்ட செயலர் பதவியை பறிச்சாங்க. அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவியும் பறிச்சுட்டு அந்த பதவியை இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு அதே சமூகத்தை சார்ந்த ஏற்கனவே அமைச்சர் பதவி பறிக்கப்பட்ட ஒருத்தருக்கு அந்த துறை கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நெய்யை எடுக்கக்கூடிய அந்த துறை வந்து அவருக்கு கொடுக்கப்படலாம்னு சொல்லப்படுது. அதே போல ஏற்கனவே திறமையாக செயல்பட்டு நல்ல பேர் எடுத்து கொடுத்து பட்ஜெட்டை கூட 45,000 கோடியா 50,000 கோடியா உயர்த்தி டாஸ்மாக் மூலமாக வருமானத்தை பெருக்குவேன்னு சொன்ன ஒரு நிதித்துறை அமைச்சருக்கு வேற ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு இல்லையா? அதே ஆளுக்கு அதே நபருக்கு மீண்டும் அந்த துறையை கொடுக்கலாம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கும். அதுவும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இப்படி இந்த மாதிரியான அமைச்சரவை மாற்றம் இருக்கும். குறிப்பா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஏற்கனவே அவர் நிர்வகித்து வந்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை, மின்சாரத்துறையை அவர் நிர்வகித்து வந்தார். இப்போ இந்த ரெண்டு துறையில எந்த துறை வேணும் அப்படின்னு கேட்டாலும் ரெண்டுமே நல்லா உழைக்கக்கூடிய துறை, நல்லா உழைக்கக்கூடிய துறை, ரெண்டுமே வந்து கடுமையான உழைப்பை போடக்கூடிய துறை. ரெண்டு துறையிலுமே வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ரொம்ப கை தேர்ந்தவர். அவர் வந்து ரொம்ப திறமைசாலி. அதனால இந்த ரெண்டு துறையில எந்த துறையை கொடுக்கலாம் அப்படின்னு ரெண்டுமே கொடுத்துருவோம்னு சொல்லி தலைமை விரும்பினாலும் கூட அவர் பெருந்தன்மையாக எனக்கு ஒரு துறை போதும், அந்த 10 ரூபா துறை எனக்கு வேண்டாம், அந்த 10 ரூபா வச்சு நான் ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது, நான் கரண்ட்ல இருந்துக்கிறேன், அது கரண்ட்னா கரண்ட் பாலிடிக்ஸ்ல இருந்துக்கிறேன்னு சொல்லி அவர் ஒரு துறையை கேட்டிருக்காராம். அதில் கரண்ட்ல இருப்பதற்கான ஒரு துறை அவருக்கு ஒதுக்கப்படும் சொல்றாங்க. இந்த கரண்ட் கிடையாது. அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கூடுதலாக அமைச்சரவையில் ஒரு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட இருக்கிறது. துணை முதல்வர் என்பதை தாண்டி அவர் ஏற்கனவே சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை, இளைஞர் நலன், விளையாட்டுத்துறை இந்த மூன்றையும் கவனிச்சு வராரு. கூடுதலாக ஏன்னா துணை முதலமைச்சர் இல்லையா, அப்போ முதலமைச்சருக்கு இணையா ஒரு நல்ல துறைகள் கொடுக்கப்படணும். அதுக்காக அவருக்கு கூடுதலான ஒரு முக்கியமான ஒரு துறை கொடுக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த அமைச்சர் பதவியில இடம் கொடுப்பது சரியா, துணை முதலமைச்சர் ஆக்குவது சரியா, சிறையிலிருந்து வந்த செந்தில் பாலாஜிக்கு இது கொடுப்பது சரியா அப்படிங்கிற விவாதங்கள்லாம் நாளைக்கு முழுக்க நடக்க ஆரம்பிக்கும். எனக்கு என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கறது, கூடுதலாக அமைச்சர் பதவி கொடுக்கறதெல்லாம் தாண்டி நாளைக்கு மத்தியானம் 3:30 மணில ஆரம்பிச்சு மறுநாள் மத்தியானம் 3:30 மணி வரைக்கும் இந்த சமூக வலைதளங்களை ரைட்டப் எழுதுவாங்க பாருங்க. இது உதயநிதி ஸ்டாலினுடைய எளிமைக்கு கிடைத்த பரிசு, அவருடைய தன் அடக்கத்துக்கு கிடைத்த பரிசு, அவருடைய உழைப்புக்கு கிடைத்த பரிசு. 2021 அவருடைய பிரச்சாரத்தால் தான் இங்கே கழகம் ஆட்சிக்கு வந்தது. உள்ளாட்சி நகராட்சி தேர்தலிலே அவருடைய பிரச்சார யுக்தினாலேயே கழகம் வெற்றி பெற்றது. 24 அவருடைய செங்கலும் முட்டையினாலுமே 40 தொகுதி கிடைத்தது. அதுக்கு அவருக்கு பெரும் பங்கு இருக்கிறது. பெரியார், அண்ணா, கலைஞர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரிசையிலே வந்த அந்த வாரிசுக்கு சனாதனத்தை எதிர்த்து இந்தியா முழுக்க அவர் குரல் கொடுக்க வைத்தார். அதற்கு கிடைத்த பரிசு இது அப்படின்னு ரைட்டை எழுதுவாங்க. நாளைக்கெல்லாம் 200 ரூபா பத்தாது, 400 ரூபா தரணும். 400 ரூபா கொடுத்தா தான் நாங்கள் 4000 ரூபாய்க்கு வேலை பார்ப்போம். ஏன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் அமைச்சராக போறாரு, அதுக்கு ரைட்டை எழுதணும். செந்தில் பாலாஜி வெளியே வந்து திருப்பி அவருக்கு அமைச்சர் அதுக்கு ரைட்டை எழுதணும். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக அதுக்கு ரைட்டை எழுதணும். அமைச்சரவை மாற்றம், இளைஞர்கள் வேற புதுசாக வராங்க, அதுக்கு ரைட்டை எழுதணும். நிறைய பேர் எதிராக எழுதுவாங்க, செந்தில் பாலாஜி வந்து பெரிய தியாகியா, அவர் என்ன மது விலக்கு இதுக்காக போராட்டி உள்ள போனாரா, ஸ்டெர்லைட்டுக்கு போராடினாரா, மீத்தேனுக்கு போராடினா, ஹைட்ரோ கார்பன் போராடினா, சுதந்திர போராட்ட தியாகியா அப்படின்னு saattai போன்றவர்கள்லாம் நார கேள்வி கேட்பாங்க. அதுக்கு நாங்கள் பதில் சொல்லணும். சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள், நாம் தமிழர் கட்சி, அதிமுக, பாஜக, திமுகவை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் நாளைக்கு ஃபுல் ஸ்பீடில் உட்காந்து 3:30 மணிலேருந்து ரைட்டப் எழுதுவாங்க. அந்த ரைட்டப்புக்கு எதிராகவும் நாங்கள் எழுதணும், எங்களுக்கு 200 ரூபா பத்தாது அப்படின்னு சொல்லி அதுக்கு பதில் சொல்லி சொல்லி எழுதுவாங்க பாருங்க. சமூக வலைதளமே நாளைக்கு பயங்கரமா இருக்கும். இதுதான்டா திமுக, இப்படி தாண்டா திமுக, இதுதான்டா திராவிடம், இதுதான்டா அண்ணா, இதுதான்டான்னா எவனுக்கும் தெரியாது. இதுதான்டா, இதுதான்டா, இதுதான்டா. பாருங்க எப்படிப்பட்ட அமைச்சர் அவை, இந்த அமைச்சரவை இந்தியாவில் எங்கேயாவது இருந்திருக்கா? உலகத்தில் இருந்திருக்கா? எங்க இதுக்குடா உலகத்துக்கெல்லாம் போறீங்க, இருந்திருக்கா சொல்லுங்கம்மாங்க. நம்மளால ஒண்ணுமே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். எவ்வளவு விஷயம் இருக்கும் ஆனால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நாளைக்கு இறங்கி வேலை பார்ப்பாங்க. உடன்பிறப்புகளுக்கு நாங்களுக்கு டபுள் உற்சாகம். சண்டேனா ரெண்டுமாங்கல்ல, அது மாதிரி நாளைக்கு வந்து பயங்கர உற்சாகமாக உடன்பிறப்புகள் இருப்பாங்க. அது ஒரு பக்கம் நம்ம சமாளிக்கணும், அதை நம்ம கடந்து போகணும். நாளைக்கு அதுக்கு ஒரு நாளைக்கு திக்கு திக்குன்னு தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி திக்கு திக்குன்னு இருக்கோ அது மாதிரி தான் எனக்கும் திக்கு திக்குன்னு இருக்கணும். பயப்படாமல் நம்ம வந்து போகணும், பதறாமல் போகணும். அப்போ இந்த துணை முதலமைச்சர் பதவி உதயநிதி ஸ்டாலினுக்கு கிடைக்க இருக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் பதிவு பண்ணியிருந்தேன். ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சில் செயல்பாட்டில் நிறைய நமக்கு விமர்சனங்கள் உண்டு. ஒரு ஆட்சி கிடைத்தது, அந்த ஆட்சியை அதிகாரிகளை வச்சு அவங்க நடத்துகிறாங்க, அதிகாரிகள் தவறுகள் செய்கிறாங்க. அதே திமுக அதிமுக ஆட்சியோடைய நீட்சியாக, பழைய திமுக ஆட்சியோட நீட்சியாக தான் இங்கே செயல்படுது. பெரிய மாற்றங்கள் ஒன்றும் நிகழ்ந்துடலை, பெரிய பொருளாதார முன்னேற்றம் நடந்துடல, பெரிய வேலைவாய்ப்பு நடந்துடல. அதே கனிம வள கொள்ளை, அதே ஆற்றுமணல் கொள்ளை, அதே பாலியல் வன்கொடுமை, அதே சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, அதே போல் வந்து அதே மதுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சாலை மரணங்கள் எல்லாம் நடக்குது. எல்லாம் அப்படியே நடக்குது. அதே ஒரு லாட்டரியை வைக்கிறான், கள்ளச்சாராயம் குடிக்கிறான், கள்ளச்சாராயம் குடிச்சு சாவுறான், மலையை அறுத்து கொண்டு போய் கேரளாவுக்கு விற்கிறான், கேரளாலேருந்து குப்பையை கொண்டு போய் தமிழ்நாட்டில் கொட்டுறான், மீனவர்கள் இங்கே ஒரு பக்கம் தாக்கப்படுறாங்க. அதே காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, ஆறுகள் பூரா நாசமாக போச்சு, எல்லாம் அப்படியே இருக்கு. பெரிய ஒரு ஓஹோ ஆகா பாலாறு தேனாறு பொன்மாரி தேன்மாரி நான்பாடு முல்லை மாறி அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் கூட இந்த இடத்தை அடைவதற்கு ஐயா ஸ்டாலினுடைய அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, 2018 வயசுல, 18 வயசோ 17 வயசுலையோ அந்த கட்சியில் சேர்ந்து கோபாலபுரம் இளைஞர் அணி அமைப்பு ஆரம்பித்து, அதுக்கப்புறம் மிசாவில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடி வாங்கி மிதி வாங்கி உயிர் போகிற அளவுக்கான செயலுக்கு தள்ளப்பட்டு திருப்பி வெளியே வந்து கலைஞர் கூடவே கடந்து அப்புறம் சென்னையில் மேயராகி கலைஞர் உயிரோடு இருந்து அதிகாரத்தில் இருக்க வரைக்கும் அவருக்கான அந்த பொறுப்பு கொடுக்கப்படலை. அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டு கட்சியுடைய தலைவராகல, கலைஞரால் முடியலைங்கிற இக்கட்டான சூழ்நிலையில தான் அவருக்கு செயல் தலைவர் பதவி கொடுக்கப்பட்டு, கலைஞர் இறந்த பிறகு கட்சியின் தலைவர் பதவி கொடுக்கப்பட்டு, கலைஞர் இல்லைங்கிற சூழ்நிலையில் ஒரு அதிகாரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 65 வயசுக்கு மேலே தான் அவருக்கு வந்து இந்த அதிகாரம் கையில் கிடைச்சது, முதலமைச்சர் பதவி. அதே போல் 50 வயசுக்கு கடந்து தான் அவருக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவியும் கிடைச்சது. அதுக்கு ஒரு 25-30 வருஷம் அவருடைய அரசியல் அனுபவம் இருக்கு.
ஒரு சிறந்த அரசியல்வாதி, ஒரு பெஸ்ட் பொலிட்டீஷியன்லாம் அவரை சொல்லிட முடியலன்னா கூட அவருக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது. ஆனால் அது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லை. தன்னுடைய தாத்தா, தன்னுடைய அப்பா, தன் கட்சியில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தொண்டர்கள், உடன்பிறப்புகள் போட்ட பெரிய பேஸ்மெண்ட்டில் எளிதாக அவர் வந்து இந்த விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் எளிதாக துணை முதலமைச்சருக்கும் அவர் தேர்ந்தெடுக்கப்படுறார். இது அவருக்கு உண்மையிலே மிகப்பெரிய கூடுதல் பொறுப்பு, பெரிய பாரம் அவருடைய தலையில தூக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதை அவர் எப்படி எடுத்துட்டு போறாரு? விளையாட்டுத்துறையில பெரிய சாதனைகள் பண்ணலாம், தமிழ்நாடு முழுக்க 38 மாவட்டங்களில் பெரிய மைதானங்களை உருவாக்கலாம். தமிழர்களுடைய பாரம்பரிய வீரர்களை, பாரம்பரிய விளையாட்டுகளை தேர்ந்தெடுத்து அதில் அவங்கள வந்து மேம்படுத்தி எவ்வளவோ சாதனைகளை செய்திருக்க முடியும். அதெல்லாம் செய்யலை. ஏன்னா அவர் விளையாட்டுத்துறை அமைச்சருங்கிறத தாண்டி இந்த ஆட்சியிலையும் நேரடியாக அவர் பங்கெடுத்தார், பல துறைகளை அவர் தலையிட்டார். இனிமேல் நேரடியாக அவருக்கான பொறுப்புகள் கொடுக்கப்படுது. முதலமைச்சருக்கு இணையான பொறுப்பு. அவருக்கு கொஞ்சம் உடல்நிலையும் சரியில்லை, பெரிய டிராவலும் பண்ண முடியாது, மேம்பாலத்தை கூட வந்து ரிமோட்லாம் திறந்து வைக்கிறாரு, டிராவல் பண்ண முடியாது. அவருடைய வயோதிகம், அவருடைய உடல், அது தனிப்பட்ட பிரச்சனை. இப்போ அது நேரடியாக உதயநிதி ஸ்டாலின் கொடுக்கப்படுதுன்னா அவர் இன்னும் இந்த 2 வருஷத்தை எப்படி கொண்டு போறாரு? அவங்க அப்பா, அவங்க தாத்தா போட்ட பேஸ்மெண்ட்டில் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் என்ன செய்ய போறாருங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. உண்மையிலே உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் இது பெரிய டஃப். என்னுடைய பார்வையில் கலைஞர் அவர்களை விட ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு நல்ல தலைவன். இதில் குடும்பத்தில் நல்ல ஒரு குடும்ப தலைவன் சொல்லலாம். ஏன்னா கலைஞர் வந்து சீமான் கூட சொல்லுவாங்க, கலைஞர் வந்து வயிற்றுல இருந்த கங்காரு குட்டி தான் ஸ்டாலின், ஸ்டாலின் வயிற்றுல இருந்த கங்காரு குட்டி உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்லுவாங்க. ஒரு கங்காரு குட்டி போல வச்சிருந்தாலும் கூட அவருக்கு வந்து எல்லாம் கொடுத்துடல கலைஞர். அவருக்கு நிறைய பிள்ளைகள் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் அவர் பங்கு கொடுக்க வேண்டியிருந்துச்சு. இவருக்கு மட்டுமே கொடுக்க நினைக்கல. இவருக்கு ஒரே மகன், ஒரே மகன். கலைஞர் செஞ்ச தவறை இவர் செய்யலை. தான் இருக்கும்போதே, தான் ஆக்டிவாக இருக்கும்போதே, தன் கையில் அதிகாரம் இருக்கும்போதே தன் மகனையும் அதிகாரத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கணும். விஜயாலய சோழன், சுந்தர சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அப்படிங்கிற மாதிரி இப்போ கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி அப்படின்னு அந்த மன்னராட்சி வகையில் இப்போ மக்களாட்சியில் முடிசூடப்படுறார். இளைய ஜமீன்தாராக, இளவரசனாக முடிசூட இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். இந்த இடத்துக்கு வந்த பிறகு அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. இது அவருக்காக மட்டுமே நடக்கக்கூடிய அமைச்சரவை மாற்றம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அது திமுகவுடைய பார்வையில், திமுக உடன்பிறப்புகள் பார்வையில், திமுகவுடைய மூத்தவருடைய பார்வையில் காலம் தாழ்த்தி பண்றாங்க. முன்னாடியே பண்ணியிருக்கணும், 3 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும், 2021 பண்ணியிருக்கணும். காலம் தாழ்த்தி, அதுவும் ஐயா எஸ் பழனிமாணிக்கெல்லாம் இப்போது செய்யாமல் எப்போது செய்ய போறீங்க அப்படின்னு உணர்ச்சிவசப்பட்டாங்க. ஒரு முன்னாள் திமுக எம்எல்ஏ, இந்த நம்ம மதுரை பக்கம் தான் சொல்றாங்க அவரை, எங்களுக்கு அந்த குடும்பம் தான், எங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் ஐயா கலைஞர் ஐயா குடும்பம் தான், அது வந்து அதான் சரியாக வரும், நாங்கள் அடிமை இல்லைங்க, நாங்கள் கொத்தடிமையாக கூட இருந்துக்கிட்டு போவோம் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிட்டு போங்கன்னு இவ்வளோ பெரிய மீசை. அது மீசைக்கு கண்ணாடிலாம் முன்னாடி பார்ப்பாங்களான்னு தெரில. மீசையை வந்து எதுக்கு வளர்க்க ஆரம்பிச்சாங்க? மீசைக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. இப்படி வச்சுக்கிறாங்க நல்லா அப்படி மொட்டாக்கடை மீசை மாதிரி ஓ அப்படின்னு அந்த மீசையை வச்சுக்கிட்டு நாங்கள் கொத்தடிமை கொத்தடிமைன்னு சொல்றதுக்கு எங்கடா அவ்வளவு நீ மீசை? திமுகவுடைய உடன்பிறப்புகள் இந்த அமைச்சரவை மாற்றத்தை கொண்டாடலாம், திமுகவுடைய மூத்த அமைச்சர்களும் கொண்டாடலாம், திமுகவுடைய பொறுப்பாளர்கள் கொண்டாடலாம், திமுகவுடைய உறுப்பினர்கள் கொண்டாடலாம். ஆனால் சாமானிய மக்கள் தமிழ்நாட்டில் ஒரு 2.5 கோடி ஓட்டு தான் திமுக வாங்கியிருக்கு. அதில் 6 கோடி ஓட்டு இருக்குது தமிழ்நாட்டில். மீதி இருக்கக்கூடிய 3.5 கோடி ஓட்டு திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டு, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்கு. சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் திமுகவுடைய ஆதரவாளர்களை விட திமுகவை எதிர்ப்பவர்கள் தான் அதிகம். திமுகவை ஆதரிக்கிற கூட்டம் ஒன்றா இருக்கு, எதிர்க்கிற கூட்டம் தனித்தனியாக இருக்கு. இந்த அமைச்சரவை மாற்றத்தையோ சிறைக்கு ஊழல் வழக்கில் வேலை வாங்கி தருவதாக சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் உள்ள போன ஒருத்தரை வந்த 2 நாளில் அமைச்சராக்குவதை எந்த ஒரு சாமானிய மனிதனும் குறைந்தபட்ச நேர்மை, குறைந்தபட்ச அறம், குறைந்தபட்ச நல்ல அரசியல் பிறக்க நினைக்கிற யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதை அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரே குடும்பத்திலிருந்து வந்த ஒருத்தரை அமைச்சராக்கி அவரை துணை முதலமைச்சர் ஆக்கப்படுவதையும் எல்லாரும் ரசிக்க மாட்டாங்க, எல்லாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. வாக்குக்கு பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கியிருக்கலாம். ஆனா இந்த எதிர்த்திருக்கிற திமுகவை எதிர்க்கிற திமுகவை பிடிக்காத இந்த 3 கோடி பேரும் ஒன்று சேர்ந்தா இதுதான் கடைசி ஆட்சியா இருக்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.